இந்த brammanandamனு ஒருத்தர் இருப்பாப்புல, ஏதோ சாமியார் நினச்சிடாதீங்க, அவர் ஒரு கலைஞர், பயங்கரமான காமெடி ஆக்டரு, வேற லெவலில் பிரித்து மேய்வார்னு வைங்களேன். தெலுங்குல ஏன் தமிழ்லையும் கூட பல படம் பண்ணியிருக்காப்புல. அந்த மனுஷனோட அந்த பாடி லாங்குவேஜு நம்ம நம்ம ஊரில் வடிவேலுன்னு எப்படி உண்மையிலே வடிவேலுனான மாதிரி பல மடங்கு பெரிய மனுஷன் இதில் வித்தையில் ஸ்க்ரீனில் அப்பியர் ஆனாலே போதும், வெறும் ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு நம்மளை மனுஷன் அப்படியே ஷாக் ஆக்கிடுவாப்புல. சிரிச்சுனே இருக்கலாம் அவர் பேசுகிறத வச்சு. அவர் அவர் ஒரு மேட்ரு ஒன்று சொல்லியிருக்காரு. சொல்லப்போனால் இந்த மாதிரி காமெடியெல்லாம் இருக்கிற பல பேர் இருக்கா இல்லை, வெளியில் வந்து லூசுத்தனமாக வந்து நம்ம நினைக்கிறோம்ல சில பேர், அவங்களுக்குள்ளே வர்ற வார்த்தை இருக்க இங்கே ஆத்தாடி நல்ல பயங்கரமாக நடித்து ஹீரோயிசம்லாம் பண்ணுற ஹீரோ ஒருத்தருக்கு கூட இந்த மாதிரியான சார் சத்தியமாக சார் இவரை பார்த்துருக்கீங்களா? அண்ணன் பேச்சு, ஐயோ அவர் சாரி மயில்சாமி அண்ணன் பேச்சு பார்த்துருக்கீங்களா? வேறு லெவலில் பேசுவாப்புல. அதே மாதிரி நம்ம அடிக்கடி இவரோட இது ஒன்று ஒரு நல்ல காமெடி ஆக்டர் ஒருத்தர் தமிழ் பயங்கரமாக பேசுவாப்புல. நல்ல தமிழ் பயங்கரமாக பேசுவாப்புல, புறநானூறு அகநானூறு ரேஞ்சுக்கெல்லாம் போயிட்டு வருவார். நிஜமா சார், அப்படி பல பேர் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இவரோட ஒரு சின்ன ஒரு பப்ளிக் மீட்டிங் ஒன்று எங்கேயோ போய், அவர் ரொம்ப வயசாகிடுச்சுன்னு வைங்களேன், இது அவரோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறாரா இல்லை மனுஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல தோணுச்சா தெரில. என்ன சொன்னார்னா, don't crit you can criticise old man but you cannot criticise. அதாவது அந்த ஓல்டு மேனை ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அப்படின்னா, you know what he is. அதாவது ஒரு வயசான ஒரு மனுஷன், அந்த மனுஷன் முதல்ல criticism பண்ணுறதே தப்பு. criticism பண்ணுற அளவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவன் தகுதியானவனா, அதாவது அவனை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு இவன் தகுதியானவனான்றது பெரிய கேள்வி. ஏன்னா இங்கே யார் வேணாலும் யார் வேணாலும் இப்போ கிரிட்டிசைஸ் பண்ணலாம். பட் ஸ்டில் அவர் என்ன சொன்னார்னா, இந்த வயசானவங்களும் நீ கிரிட்டிசைஸ் பண்ணலாம். எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணலான்றதை பற்றியெல்லாம் சொல்லலை, கிரிட்டிசைஸ் பண்ணலாம்.
ஏன்னா உனக்கு நல்லா தெரியும் அவன் யார், அதாவது அவனுக்கு ஓரளவுக்கு தெரியும். இப்போ ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசில் ஒரு மனுஷனை பார்த்து இவர் செஞ்சது சரி, இவர் செஞ்சது தப்பு, இவர் நல்லவர் கெட்டவர், இவர் வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் யோகியம் இல்லை, ஏதோ ஒன்று சம்திங் அந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறத வந்து சரி. ஏன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பிக்சர் உனக்கு அவரை பற்றி கிடைக்கும். But you cannot criticise an young man because you don't know what he become. வேறு லெவலில் இருந்துச்சு. கேட்டோன்னே ஐயோ இப்படியெல்லாம் கூட நீங்கள் பேசுவீங்களா, நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு ஹீரோவாகவே ஆகிருக்கலாமே, ஏப்பா காமெடியெல்லாம் இருக்கியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது ஒரு பையன், ஒரு வயசு பையனை பார்த்து நீ உருப்பட மாட்ட, நீ தேற மாட்ட, நீ எல்லாம் வாழ்க்கையில் என்னத்தை கிழிக்க போகிற அப்படின்னு சொல்லாதீங்க. அவனை ஜட்ஜ் பண்ணாதீங்க, அவனை கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி அவன் எப்படி இருப்பான், ஃப்யூச்சரில் அவன் எப்படி இருப்பான்னு உன்னால் சொல்லவே முடியாது. பயங்கரமாக சொன்னாப்புல. பட் அவர் சொன்னதில் சில முரண்பாடுகளும் உண்டு. என்ன மேட்டர்னா, வயசானவனையும் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. உண்மையிலேயே அவர் என்னென்னத்தை கடந்து வந்திருப்பார். அவர் இப்போ ஒரு வேளை ஒரு பெரிய அளவில் இல்லை, ஒரு வயசான ஒரு மனுஷன். அவர் இங்கே இந்த பக்கம் யங்ஸ்டரை பற்றி சொல்கிறது ஓகே. ஒரு வயசான மனுஷன் எதுவுமே இல்லை, மேலே உட்காந்துருக்கா. ஆனால் அந்த மனுஷன் உண்மையிலேயே கையால் ஆகாதவனா, முயற்சி பண்ணாதவனா, இல்லை பயங்கரமான வேலைக்காரன், எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் ஏமாந்தவனா, நம்பிக்கை துரோகத்தால் வீழ்ந்தவனா, நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த மனுஷன் வாழ்க்கையில் என்ன கடந்து வந்திருப்பான்றது தெரியாது. மொத்தத்தில் criticism இட்செல்ஃப் தப்பு, அது தப்பு. கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் இங்கே இருக்கிறவன் பூராவே டிஸ்ட்ரக்டிவ் criticism தான் பண்ணுறாங்க. அதனால் அந்த மாதிரி ஆட்களை கண்டுக்காதீங்க.